V.M. Khaleelur Rahman சேனலில் உங்களை வரவேற்கிறோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் செய்தி படிக்கிறேன், கேட்பீராக. தமிழ்நாடு, நீங்கள் உங்கள் மொழியில் பேசுங்க, நாங்கள் எங்கள் மொழியில் பேசுகிறோம். அமித்ஷாவுக்கு கனிமொழி பதில். ஹிந்தி பற்றிய மத்திய அமைச்சர் அமித்ஷாவின் கருத்துக்கு திமுக நாடாளுமன்ற குழு தலைவர் கனிமொழி பதிலளித்துள்ளார். தில்லியில் சமீபத்திய நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, ஆங்கிலத்தில் பேசுபவர்கள் எதிர்காலத்தில் வெட்கப்படுவார்கள் என்று கூறியிருந்தார். தொடர்ந்து நேற்று ராஜ்பாஷா துறையின் வெள்ளி விழா நிகழ்ச்சியில் பேசிய அமித்ஷா, ஹிந்தி எந்த மொழிக்கும் எதிரானது அல்ல, அனைத்து இந்திய மொழிகளுக்கும் நண்பன் போன்றது என்று கூறியிருந்தார். இந்நிலையில் இது பற்றி திமுக நாடாளுமன்ற குழு தலைவர் கனிமொழி தனது எக்ஸ் பக்கத்தில், சரியாக சொன்னீங்கள், அதை தான் நாங்களும் சொல்கிறோம். நீங்கள் உங்கள் மொழியில் பேசுங்க, நாங்கள் எங்கள் மொழியில் பேசுகிறோம். தனியாக ராஜ்பாஷா எல்லாம் தேவையில்லை. அந்த பெயரை இந்திய மொழிகள் வளர்ச்சித்துறைன்னு மாற்றிடலாம் என்று பதிவிட்டுள்ளார். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? தெரிவித்தால் நன்றாக இருக்கும் என்று கேட்டுக்கொண்டவனாக உங்களிடமிருந்து விடை பெறுவது ஆம்பூரை சேர்ந்த V.M. Khaleelur Rahman ஆகும். நன்றி.
Thanks for your listening. आपने सुना, बहुत बहुत शुक्रिया।